ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ ரமேஷ் பாபு, பெங்களூர்லேருந்துங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இது ஒரு சின்ன விஷயம் மனசுக்கு தோணுது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு பல ஆண்டுகளாக சொல்லி தந்த விஷயங்கள் நிறைய விஷயத்தில் வந்துட்டு உள்முகமாக பல நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லித்தரக்காக நடத்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லலாம். அது வந்துட்டு சாங்கியம் சொல்லலாம், வழக்கம்னு சொல்லலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். பட் இதுதான் ஒரு ஃபவுண்டேஷன் நம்மளுக்கு. நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை அதில் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். பண்ணுறதுல பெருமை கிடையாது. அதை செய்யறதுனால ஒரு பெருமையோ இல்லாட்டினா நான் தான் செய்யணுன்றதோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் அது செய்யறதுக்குள்ள ஒரு பலமுக கருத்துக்களை உள்ளடக்கின ஒரு செயலாக தான் ஒவ்வொரு செயலையும் நம்மளுக்கு அமைச்சு தந்திருக்கிறதுன்றது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையும் எண்ணமும் கூட. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் எங்கே இது ஊர் துறையூர் கேள்விப்பட்டிருக்கீங்க, திருச்சி மாவட்டம் துறையூர், தமிழ்நாட்டில் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவருடைய ஆசிரமத்துக்கு ஒரு முறை செல்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அங்கே நான், என்னுடைய மகள் பெரிய வர்ஷினி, கூட வந்துட்டு இரண்டு என்னுடைய நண்பர்கள், ஒருத்தர் பாலாஜின்னு என்னுடைய பள்ளி காலத்து நண்பர், இன்னொருத்தர் வந்துட்டு தொழில் ரீதியான மற்றும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நண்பரான கிரீஷ் ஃப்ரம் பெங்களூர், பாலாஜி ஃப்ரம் சேலம். நாங்கள் எல்லாம் அங்கே போனோம். அங்கே ஒரு தெரியும் இல்லைங்களா, நான் எங்கே போனாலும் ஏதோ ஒரு வர்மத்துக்கான ஒரு விஷயமா இருக்கும், அதுக்காக தான் அங்கே போனேன். சில வேலைகள் இருந்தது, ஒரு சின்ன ஒரு லட்சம் இருந்தது, ஒரு சின்ன ஒரு டாப்பிக்கில் பேசின்றது. பேசிட்டு அங்கே போகிறப்போ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்ன வாய்ப்புன்னா அன்னதானம். அந்த இடத்துல அன்னதானம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. அதெல்லாம் பெரிய வாய்ப்பு இல்லைங்களா? அத்தனை பேருக்கு நம்ம சர்வ் பண்ணுறப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள். முதல் முறையாக என் பொண்ணு, பெரிய பொண்ணு வர்ஷினி அதை சர்வ் பண்ண போகிறா. அவளுக்கு ரைஸ் சர்விங் தந்துட்டாங்க. அரிசி உணவு வந்து சர்வ் பண்ணுறது ஃபஸ்ட் அவங்க தந்துட்டாங்க. இது என்னாச்சு, சாதம் சர்வ் பண்ணணும். இப்போ சாதம் என்ன செஞ்சால் நம்ம வீட்டில் என்ன செய்வோம்னா ஒரு கரண்ட் எடுத்துக்கிட்டு தட்டில் போடுவோம், சரிங்களா? இதுதான் வீட்டு பழக்கம் இல்லைங்களா? அங்கே போய் நிற்கிற ஒரு கரண்டி எடுக்கிற ஒரு பிளேட் வேறு தந்துருந்தாங்க. அதனால அவன் நினச்சிட்டா அது கீழே கொட்டாமல் இருக்கணும்னாக்க பிளேட்டை கீழே வச்சு ஒரு தட்டை கீழே வச்சு இதை எடுத்து தட்டு மேலே வச்சு இப்படி போடுறான். ஒருத்தர் அங்கே நிற்கிறாரு, கவனிக்க வேண்டிய விஷயம், ஒருத்தர் அங்கே நிற்கிறாரு, அவர் இவ்வளோ பெரிய தட்டு வச்சிருக்காரு, இவ ஒரு கரண்டி போடுறா, அது கொஞ்சம் அங்கே இருக்குது. அவர் நின்றுட்டே இருக்கார். திருப்பி ஒரு கரண்டி போடுறா, நின்றுட்டே இருக்கார். இன்னொரு கரண்டி போடுறா, நின்றுட்டே இருக்கார். வீட்டில் எப்படி பழகணுமோ அதே மாதிரி, ஐயா உங்களுக்கு என்னது ரசத்துக்கு வேணாலும் திருப்பி வந்து போட்டுக்கோங்க, சூட சூட சர்வ் பண்ணுவோம் சொன்னோடனே அது சிரிச்சிட்டு சும்மாவே நிற்கிற மாதிரி.
உடனே அங்கே எப்பவுமோ அன்னதானம் பண்ணுறவர் அங்கே இன்சார்ஜ் வந்துட்டு உடனே இதை கவனிக்கிறார். உடனே ஓடி வந்துட்டு, வாமா உனக்கு சொல்லித்தரேன் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு, என்னை முதல்ல பண்ணுறீங்களே அது உனக்கு தெரியாது பண்ணுறேன். அவர் என்ன செஞ்சானுங்க, அந்த தட்டை சாதத்துக்குள்ளே ஒரு குத்து குத்துனாரு சொருகி. அதில் என்ன செஞ்சாங்க, இந்த தட்டை இந்த கரண்டியில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அன்னக்கரண்டின்னு சொல்லுறீங்களா, அந்த கரண்டியில் ஃபுல்லாக தட்டை ரொப்பிட்டு என்ன செஞ்சால் ஒரே தள்ளு அந்த தட்டு ரொப்ப அந்த சாதம் ஒரு தட்டுக்கு தள்ளார், ஃபுல்லாக ரொம்பிச்சு போயிட்டு. உடனே இவளுக்கு கண்ணெல்லாம் பெருசாயிடுச்சு. உடனே என்கிட்ட மெதுவாக இருந்தால் நான் வந்து அங்கே சாம்பார் சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். சாம்பாரோ ரசமோ நினைக்கிறேன், சாம்பார். என்னுடைய ஃப்ரெண்டு வந்துட்டு ரசமும் நான் சாம்பார் சர்வ் பண்ணிட்டு இருந்தோம். மோர் வரைக்கும் இருக்கு இல்லைங்களா. இதில் என்ன ஆச்சுன்னு என்கிட்ட வந்து, daddy you know what happen என்ன மெதுவாக சொல்கிறா, என்னென்ன daddy you saw that man கம்ப்ளீட்டாக அந்த சாதம் ஃபுல்லாக தட்டு ரொப்ப ரொப்பிட்டு போகிறாரு, ஏன் மறுபடியும் வந்து வாங்கக்கூடாதா? நானே நீ அதெல்லாம் எதுவுமே யோசிக்காது, அவரை என்ன செய்கிறார் மாத்திரம் கவனிச்சிட்டே இரு. சரியா என்ன. சரி திருப்பி போய் அங்கே நின்றுட்டா அவர் கொஞ்சம் ஒரு 3-4 பேர் போட்டார். போட்டு இப்போ வர்ஷினி கற்றுக்கிட்ட எப்படி சர்வ் பண்ணுறது பாப்பா கற்றுக்கிட்டா. இப்போ என்ன செஞ்சா அவள் தைரியமாக எடுக்கிறா, போடுறான். போட்டால் அதே ஆள் மறுபடியும் வந்து தட்டை நிற்கிறா. இப்போ இவளுக்கு என்ன நம்பிக்கைன்னா, முதல் நிறைய போட்டா இல்லையா, இப்போ வந்துட்டு அவ்வளோ சாப்பிட மாட்டான்னு ஐயா ஒரு கரண்டி எடுத்து திருப்பி எவ்வளோ போட்டோன்னு கேட்குறேன். அவன் அப்படியே நிற்கிறான். உடனே தட்டு ஃபுல்லாக போட்டான்னு அதுக்கும் ஒன்றுமே சொல்லலை. இவ தட்டை ரொப்புறா, ஒரு தள்ளு தள்ளுறா, சிரிச்சிட்டு போவார். சரியா? இப்போ கண்ணு அந்த ஆளையே பார்த்துட்டு இப்போ என்ன சாப்பிட போறாருன்னு இங்கே அடுத்த சாதம் போகிறதில் நம்பி மனசு இல்லை. அவர் என்ன செய்கிறார், சரி இப்படி அடுத்தது வர்றாரு, திருப்பி திருப்பி தள்ளுறா. திருப்பி என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு அங்கிள் நீங்கள் பார்த்துக்கோன்னு என்கிட்ட ஓடி வந்துட்டு, daddy you saw that, you saw that, what happen, என்னாச்சு தெரியுங்களா? அவர் தட்டு ரொப்ப ரொப்பி சாம்பார் மாத்திரம் சாப்பிட்டாரே நான் நினச்சேன் ரசம்லாம் போட்டு சாப்பிடுவாருன்னு. சாப்பிட்டார். அடுத்தது ரசத்துக்கு வந்தார், ஃபுல் பிளேட்டை சாப்பிட்டாரு. மறுபடியும் மோருக்கு வந்தார், ஃபுல் பிளேட்டை சாப்பிட்டாரு. டேடி எப்படி டேடி உன்னால் சாப்பிட முடியுது, இவ்வளோ quantity of food how they can consume, எப்படி சாப்பிடுவாங்க, வயிறு என்ன ஆகும்? நான் சிரிச்சிட்டே சொன்னேன், நீ அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு இருக்க, ஆனால் நான் இங்கே வந்தது சாப்பிட்றத பார்க்கறதுக்கு இல்லை, தானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். தானம்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்க என்ன சாப்பிட்றாங்கன்னு பார்க்கறது தேவையில்லை எனக்கு, அவங்க கேட்டதை தர்றது மாத்திரம்தான் தானம்டா. நீ போய் நீ பாட்டுக்கு பண்ணிட்டு இரு, உனக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன். Street started doing started doing started doing எல்லாம் அன்னதானம் முடிச்சது, பசி எடுத்தது. சரி நாங்களாம் போய் சாப்பிட்டுட்டோம். அப்புறம் காரில் வந்துட்டோம். மறந்தே மறந்தோம், டாப்பிக்கே இல்லை. காரில் வரப்போம், என்னடா அந்த ஆளை பார்த்தியா, அப்புறமா வேற எத்தனை பேர் அப்படி சாப்பிட்டாங்க? Daddy you know one thing, ஒரு விஷயம் தெரியுமா? என்னடா? அந்த வேலையை செஞ்சிட்டே இருந்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆளுங்களை எனக்கு கண்ணுக்கு தெரியலையா டேடி. தட்டை ரொப்பணும், இன்னொரு தட்டில் ரொப்பணும், இந்த வேலை மாத்திரம் தான் என் கை ஓடிட்டே இருந்தது. நான் அப்புறமா எதுவுமே கவனிக்கவே முடியல டேடி, அது ஏன் அப்படின்னு தெரியல. நிஜமாவே நான் இப்போ என்ன கற்றுக்கிட்டேன் அதுலன்னா, யார் என்ன சாப்பிட்றாங்கன்றது என்னுடைய வேலை கிடையாது.
என்ன செய்கிறாங்கன்றது என் வேலை கிடையாது. அவங்க தரணும்னு நினைக்கிறப்போ அது யார் சாப்பிட்டாங்க, எவ்வளோ சாப்பிட்டாங்க, எத்தனை வாட்டி சாப்பிட்டாங்க, இதெல்லாம் எண்ணிக்கை இல்லாமல் 1000 பேர் சாப்பிட்டாங்களா, 2 பேர் 2000 பேர் சாப்பிட்டாங்களா, அதெல்லாம் தெரியாமல் தரணும்னு ஒரு எண்ணம் மாத்திரம் தான் என் மனசில் ஓடிட்டே இருந்தது டேடி. நான் பாருங்கள், that is the beauty of Annadanam. அன்னதானத்தில் என்ன கற்றுவீங்கன்னா தரணும். Just give, don't calculate, don't think. எதையும் என்ன வேணாம், எதையும் யோசிக்க வேணாம். ஜஸ்ட் தர்றதை மாத்திரம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அது அப்புறமா தர்றது எப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா தர்றது தான் மக்கள் நினச்சிக்கிறாங்க ரொம்ப கஷ்டமானதுன்னு. இல்லை, கேட்கறது தான் ரொம்ப கஷ்டமானது. ஒருத்தர் நம்மக்கிட்ட கேட்கறது எவ்வளோ இருக்குன்னா, ஒரு 3 வீட்டில் போய் ஒரு எங்களுக்கு ஒரு ஐதீகம் உண்டுன்னு எங்கள் குடும்பத்தில் என்னென்னா, வருஷத்தில் ஒரு பர்டிகுலர் மாதத்தில் நாங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கோவிந்தா கோவிந்தான்னு சோறு வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிடணும். இது என்னடா என்ன பிச்சை எடுக்க விட்றாங்களேன்னு நான் வருத்தப்பட்டது உண்டு. ஆனால் அதில் ஒரு அழகான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை கேட்குறப்ப எவ்வளோ கூனி குறுகி கேட்பேன் தெரியுங்களா? கோவிந்தா கோவிந்தான்னு அவங்க திடீர்னு யாருன்னு தெரியாது. நான் ஆல்ரெடி அம்மா சொல்லியிருப்பாங்க, இந்தந்த வீட்டுக்கு கூட சொல்லி வச்சிருக்காங்க. அது கூட சில நேரத்தில் போகிறப்போ அவங்க யாருன்னு தெரியாது. சில நேரத்தில் பக்கத்து வீட்டையும் கேட்போமோ தெரியும், அவங்க போப்பான்னுவாங்க. அது மூஞ்சி கடிச்ச மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்கும். கேட்கறதுக்கு கூனி குறுகி வெக்கப்பட்டு கேட்போம். ஆனால் தர்றவங்க அப்படி இல்லை, தான் தான் பெருசாக தரதான் நினைப்பாங்க. ஆனால் கேட்க தெரிஞ்சவனுக்கு தரக்கூடிய காலம் வந்ததுன்னா அவன் கேட்டவனுடைய நிலைமை என்னன்னு தெரிஞ்சதுனால அவன் கொடுத்ததை பற்றி எண்ணவே மாட்டான். நான் தான் தந்தன்ற பெருமை பீத்தாம தர்றதுல ஒரு இன்பம் வரும். ஏன்னா தான் கேட்ட பிறந்த அந்த கூனி குறுகிற விஷயம் இன்னொருத்தனுக்கு உருவாகாமல் பார்த்துக்கணும்னு தர நினைச்சா பாருங்க, அவன் தான் வந்துட்டு தானத்தில் சிறந்த தானம். வெறும் அன்னதானம் கிடையாது, அதில் மனமும் உள் இறங்கினால் அதில் நீங்கள் தான் கருணை வீரன், கருணையில் நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லலாம் வச்சுக்கோங்க. அதை தான் தானம் சொல்லி தரக்கூடிய ஒரு விஷயம். மீண்டும் அடுத்த எபிசோடில் பார்க்குறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.